பதினெட்டாயிரம் ரூபாயை இந்த தேசத்திற்கு நான் கொடுக்குறேன் அதனுடைய நோக்கம் இதை வசூல் செய்கின்ற இந்த அரசு அந்த பணத்தை மக்களுடைய நலனுக்காக மக்களுடைய எதிர்கால திட்டங்களுக்காக எதிர்கால சந்ததிகளுக்காக செலவிடுகிறதா என்று பார்த்தால் அது இல்லை மக்களிடத்தில் இருந்து பெறக்கூடிய இந்த ஜிஎஸ்டி போன்ற வரிகளை பெற்று அதானி அம்பானி போன்றவர்களை வளர்த்து விடுவதற்கு நான் ஏன் உழைக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எனக்குள்ள வருது இந்த ஆக ஒரு வியாபாரி சங்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்ட அந்த அன்னபூர்ணாவினுடைய முதலாளி அவர்கள் அடிப்படையிலே ஒரு சராசரி குடும்பத்தில் பிறந்து உழைத்து வாழ்க்கையிலே முன்னேறி இன்றைக்கு ஒட்டுமொத்த உழைப்பால் உயர்ந்த அந்த சிறு பெரு வியாபாரிகளுக்கு அவர் ஒரு பிரதிநிதியாக அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார் அவர் உண்மையை கேட்கிறார் பண்ணுக்கு இல்லை ஆனால் அதிலே தடைகின்ற ஜாமுக்கு பதினெட்டு சதவீத வரி போடுகிறீர்கள் என்று கேட்கிறார் இனிப்பு பலகாரங்களுக்கு ஒரு வரியும் காரப்பலகாரங்களுக்கு ஒரு வரி இப்படி பாகுபாடு பெரிய குழப்பங்கள் இருக்கேன்னு கேட்கிறார் உடனே அவரை அழைத்து நீங்கள் அடுத்த நாள் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது இதுதான் இதுதான் பாஜக அரசினுடைய நிலை ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளையும் அவர்கள் அசிங்க அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள் இதற்கு மேலே என்ன நடக்கணும் இதை விட ஒரு சர்வாதிகாரம் என்னவாக இருக்க முடியும் ஒரு கரு கலந்தாய்வு கூட்டத்தில் கேட்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லுகின்ற ஒருவரை நீங்கள் மீண்டும் அழைத்து அவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இது அன்னபூர்ணாவினுடைய முதலாளிக்கு ஏற்பட்ட அவமானமாக நான் நினைக்கவில்லை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குடிமக்களுக்கும் அத்தனை சிறு குறு வியாபாரிகளுக்கும் ஏற்பட்ட அவமானமாக நான் இதை கருதுகிறேன்